மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி பாரதி பூங்காவில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் திரு நா ரங்கசாமி அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவைத் தலைவர் திரு ஆர் செல்வம் அவர்கள், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு க லட்சுமி நாராயணன் அவர்கள், மாண்புமிகு குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு பி ஆர் என் திருமுருகன் அவர்கள், மாண்புமிகு சட்டப்பேரவை துணைத் தலைவர் திரு பே ராஜவேலு அவர்கள், அரசு கொறடா திரு பி வி ஆறுமுகம் என்ற ஏ கே டி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் ரமேஷ் என்ற கே எஸ் பி அவர்கள், திரு வி பி ராமலிங்கம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஈஸ்வரன் கோவில் வீதியில் அமைந்துள்ள மகாகவி பாரதியார் நினைவு அருங்காட்சியகத்தில் மகாகவி பாரதியார் அவர்களது திருவுருவப் படத்திற்கு மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் திரு கே கைலாஷ்நாதன் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் திரு நா ரங்கசாமி அவர்கள் ஆகியோர் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.